ஓம் நமஸ்தே கார்ஹபத்யாய நமஸ்தே தட்சிணாக்னயே நம ஆகவனீயாய மகாவேத்யை நமோ நமஹ. காண்டத்வயோபபாத்யாய கர்ம பிரம்மஸ்வரூபிணே ஸ்வர்காபவர்கரூபாய யக்ஞேஷாய நமோ நமஹ. ஓம். அடியேனை பற்றி சில வரிகள். பாரத தேசத்தின் உயரிய விருதான பிரசிடெண்ட் அவார்டு பத்மஸ்ரீக்கும் மேலானது. இந்த அவார்டை 2015வது வருஷம் பிரணவ முகர்ஜி எனும் ராஷ்டிரபதியினால் ராஷ்டிரபதி பவனிலேயே அடியேனுக்கு சன்மானம் வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசத்தின் உயரிய விருதான ஞான சரஸ்வதி எனும் அவார்டு 2013வது வருஷம் பாசராவில் உள்ள சரஸ்வதி தேவாலயத்தில் ராஷ்டிர முக்கிய மந்திரியான நாரா சந்திரபாபு நாயுடு கையால் 10 கிராம் தங்கப்பதக்கத்துடன் 10,000 ரூபாய் கேஷ் அவார்டுடன் சரஸ்வதி விக்கிரகத்துடன் அடியனுக்கு ஞான சரஸ்வதி என்னும் விருது வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக காஞ்சி ராமகோடி பீடம் மூலாம்நாய சர்வஜ பீடத்தின் பீடாதீஸ்வரரான சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமேந்திர சுவாமிகள் கையினால் பொற்கமலங்களால் அடியனுக்கு 1968வது வருஷம் ஸ்வர்ண கங்கண சன்மானம் வழங்கப்பட்டது. இப்படியாக 3 அவார்டுகளை முக்கியமாக சொன்னேன். இன்னும் பல அவார்டுகள் இருந்தாலும் அதையெல்லாம் நிறுத்தி கொண்டு வேதமாதாவின் கருணை பாகம் 3 என்று ஆரம்பிக்கிறேன். தற்பொழுது வேதம் வேதம் என்று சொல்கிறோம். அந்த காலத்தில் சுமார் 5000 வருட காலத்திற்கு முன்பு கல்வி கற்பதற்காக ஒரு திட்டம் வகுத்தனர் வைதிகர்கள். ஏனெனில் இப்பொழுதைய ஸ்கூல் படிப்பு வேறு, கலாசாலை காலேஜ் படிப்பு வேறு, தீரிகள் வேறு என்று இருக்கிறபடியால் அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லை. மன்னரின் ஆட்சி, மக்களாட்சி இல்லை. மன்னரின் ஆட்சியில் அந்த காலத்தில் பலவிதமான கல்விகள் இருப்பினும் இந்த வேத கல்வியைத்தான் முதலாக எடுத்துக்கொண்டனர் வைதிகர்கள். அதை பற்றி சற்று சிந்திப்போம். முதலில் 4 வேதங்கள் என்று சொன்னோம். ரிக்வேதம், சுக்லகிருஷ்ண யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று. அதுபோல் 4 உபவேதங்கள். ரிக்வேதத்துக்கு உபவேதமாக ஆயுர்வேதமும், சுக்லகிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு உபவேதமாக தனுர்வேதமும், சாமவேதத்துக்கு உபவேதமாக காந்தர்வ வேதமும், அதர்வண வேதத்திற்கு உபவேதமாக அர்த்தசாஸ்திரமும் என எழுதப்பட்டது. இப்படியாக 4 உபவேதங்களை சொன்ன பிற்பாடு இந்த வேதங்களுக்கு 6 அங்கங்கள் சொல்லப்பட்டன. சிக்ஷா, வியாகரணம், சந்தகா, நிருக்தம், ஜோதிஷம், கல்பகா, 6 அங்கங்கள் சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் 6 உபாங்கங்கள் சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் 18 புராணங்கள் சொல்லப்பட்டது. மத்ஸ்ய புராணம், கூர்ம புராணம், வராக புராணம், வாயு புராணம், லிங்க புராணம் இப்படியாக சொல்லப்பட்டது. அதே மாதிரி அதற்கடுத்தபடியாக 18 உபபுராணங்களையும் சொன்னார்கள், பார்கவ புராணம் என்பது போல். அதற்கடுத்தபடியாக 64 கலைகளை சொன்னார்கள். நாட்டிய சாஸ்திரம், சர்ப்பவேதம், நடனம், தாண்டவம், இப்படியாக சமஸ்த கஜவித்யா, அஸ்வவித்யா, இப்படியாக 64 கலைகளை சொன்னார்கள். அதற்கு அடுத்தபடியாக 64 உபகலைகளையும் சொன்னார்கள். இதற்கு அடுத்தபடியாக பாரத தேசத்தினுடைய பிராச்சீன இதிகாசமான ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம், ஸ்ரீமது மகாபாரதம் முதலிய இதிகாச கிரந்தங்களையும் சொன்னார்கள். எந்த வித்யையை புதுசாக யாராவது யாரும் இயற்றினாலும் சொன்னாலும் அவ்வளவு வித்யைகளும் இப்பொழுது சொல்லப்பட்ட சமஸ்த வித்யைகளும் வேதங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நியதியையும் அவர்களே நிர்ணயித்து கொண்டனர். வேதங்களுக்கு கட்டுப்படாமல் ஏதாவது ஒரு வித்யை இருந்தால் அந்த வித்யை அவைதிகம், அசாஸ்திரியம், அநாகரிகம் என்றும் சொல்லி அதை தள்ளி வைத்தனர் வைதிகர்கள். ஆகவே இப்படிப்பட்ட வைதிகர்களின் வித்யைகளுக்கு சொல்லி அனந்தரம் இப்பொழுது இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் இனராய தேசம், இனராய தேசம்தான் வைதிக நாமதேயம். அதற்கு இப்பொழுது இஸ்ரேல் என்று நவீன காலத்தில் பெயரிட்டுள்ளனர். இந்த இஸ்ரேல் இனராய தேசமானது யூதர்களின் ஆட்சியாக இருந்தது. யூதர்களிலே ஆரிய பிராமணாள், ஆரிய க்ஷத்ரியாள், ஆரிய வைசியர்கள், ஆரிய சூத்ரர்கள், இவர்கள் நால்வருமே யூதர்களே. யூத தேசத்திலிருந்து யூதம் யூதம் என்றால் கூட்டம் கூட்டம் என்று பெயர். தஸ்மாத் யூதே யூத ரிஷபா வேத வாக்கியம். இப்படியாக இஸ்ரேலில் இனராய தேசத்தில் டோரா என்று சொல்லப்படும் வேதபாகமும் பைபிளும் குர்ஆனும் சீக்கிய கிரந்த சாஹிப்பும் பௌத்த மத வேதங்களும் ஜெயின மத வேதங்களும் எல்லா விதமான வேதங்களும் முற்பட்ட வேதம் நம் வேதங்களே. ஏனெனில் எல்லா வேதங்களுக்கும் ஒரு கர்த்தா உண்டு. நம்முடைய வைதிக மத சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய வைதிக மத பிரயுக்தமான வேதமானது யாராலும் எழுதப்படவில்லை, சொல்லப்படவில்லை. அதனாலேயே இதற்கு நித்தியத்துவம், அனாதித்வம், அவிச்சின்ன பரம்பராத்வம், அபௌருஷேயத்துவம் என்கிற நாளை சொன்னோம் நாம். பகவான் கூட இந்த வேதத்துக்கு கர்த்தா கிடையாது. ஸ்வயம்பூரேவ பகவான் வேதோகீதஸ்துவயா புரா சிவாத்யா ரிஷிபர்யந்தாக ஸ்மர்த்தாரஹ நாஸ்ய காரகாக ந கஷ்டித் வேதகர்த்தா ச வேதஸ்மர்த்தா பிதாமகः ததைவம் தர்மம் ஸ்மரதி மனு கல்பாந்தராந்தரே என்று சொன்னார். இந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுவதற்கு பலவித நியமங்கள் சொல்லப்பட்டன. திரைவர்ணிகர்கள்தான் வேதம் ஓதலாம் என்று. வர்ண விபஜனா பூர்வ காலம் என்று ஒரு காலம் இருந்தது. 4500 வருஷத்துக்கு முன்னாடி யூனிவர்ஸுக்கு மொத்தத்துக்கும் இந்த வேதங்கள் சொந்தம், 4 வேதங்கள். அதை யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் ஹோமங்கள் யாகங்கள் செய்யலாம், வேதோக்த முறைப்படி வாழவும் வாழலாம் என்று இருந்தது. சர்மன்ய தேசமே ஜெர்மனியாக மாறினது. இதையெல்லாம் நீங்கள் பிரிட்டிஷில் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில், இந்த மாதிரி கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஜெர்மனியில் பிறந்த மேக்ஸ் முல்லர் என்கிற பெரிய மகரிஷி துல்லியர் அவருடைய கிரந்தங்களிலேயும் இதை விஸ்தாரமாக கண்டுகொள்ளலாம். அடுத்தபடியாக இந்த வேத விபஜனா பூர்வ காலத்தை கற்காலம் என்றும், வேத விபஜனாது பரம், அதாவது திரைவர்ணிகாது பூர்வகாலம் கற்காலம் என்றும், திரைவர்ணிக விபஜனாத் பரகாலத்தை தற்காலம் என்றும் விவகாரம் செய்கிறார்கள் வைதிகர்கள். இந்த வைதிக மதத்திற்கு விரோதமாக மதங்கள், கொள்கைகள் நிறைய உள்ளன. அப்படி இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் அடித்து கொண்டு எப்படி கங்கை, காவேரி, கிருஷ்ணா, கோதாவரி முதலிய நதிகளில் எவ்வளவு அழுக்குகள் சேர்ந்தாலும் எல்லா அழுக்குகளையும் புறந்தள்ளிவிட்டு தான் சுத்தமாகவே செல்கிறதோ, நதி வேகேன சுத்தியதி அப்படின்னு மனுஸ்மிருதி வாக்கியம். நதிக்கு சுத்தி எப்படின்னா தன்னுடைய வேகமான சஞ்சாரத்தினால நதி சுத்தமாயிண்டே வருது அப்படிங்கிறார். அந்த அழுக்க போகிறதுக்கு பின்னாடி ஒரு ஜலம் வரும், அந்த அழுக்க போகிறதுக்கு பின்னாடி ஒரு ஜலம் வரும். இப்படி சுத்தமான ஜல ஆகமன பரியந்தம் நதி வேகேன சுத்தியதி அப்படிங்கிறார். அதே மாதிரி ஆரிய சப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, ரு கதௌ இதி இத்யஸ்மாத் தாதோஹ ஆர்யா இத்யாக்கியா மங்களசப்தா உற்பன்னः. ரு கதௌ அப்படின்னா சத்தையும் அசத்தையும் தேடி கண்டுபிடிப்பதற்காக நாடு விட்டு நாடு கடந்து வந்தவர்கள் ஆரியர்கள். ஒரு நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆரியர்கள் அல்ல, பூலோகம் மொத்தம் ஆரியர்களுடைய நாடே அப்படியாக இருந்தது ஒரு காலத்தில். இன்னொரு சப்தம் என்னன்னாக்க ஆர்யாவர்த்த புண்ணியபூமிஹி அப்படின்னு அமரம். அதாவது ஆர்யாவர்த்தம்னு ஆரியர்களினாலே சூழப்பட்ட தேசமானது புண்ணிய பூமியாக கருதப்படுகிறது என்று சொன்னார்கள். ஏனெனில் அந்த காலத்தில் ஆரியர்கள் என்று சொல்பவர்கள் திரைவர்ணிகர்கள். இந்த திரைவர்ணிகளானவர்கள் சுத்தமான இடத்திலே இருந்து கொண்டு சமஸ்த மங்கள காரியத்தையும் சமஸ்த ஜனங்களுக்கும் யோகக்ஷேமத்தை தன் மந்திரசக்தியினாலும் தபசக்தியினாலேயும் தன்னுடைய புத்தி சாமர்த்தியத்தினாலேயும் கருணையினாலேயும் கடாட்சத்தினாலேயும் அனைத்து மக்களையும் சுத்தி செய்தனர், பார்வையாலேயே ஸ்பர்சத்தினாலேயே. இப்படி வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இவர்களை வைத்துத்தான் சிந்து சமவெளி நாகரிகம், ஹொரப்பா நாகரிகம், மொகஞ்சதாரா நாகரிகம், ஹொய்சள நாகரிகம், இப்படி பல நாகரிகங்கள் வரிசை வரிசை வரிசையாக முன்பின் தோன்றி நமக்கு இன்றும் இருக்கின்றன. ஹம்பி எனும் தேசத்தில் போனால் தெரியும். தற்பொழுது தமிழ்நாட்டில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஹொய்சல மகாராஜாவினுடைய சிலை ஒன்று இருக்கிறது. அதை இந்த ஹொய்சல ராஜாவின் சிலை என்று தெரியாமல் பொய்சொல்லா ஈஸ்வரர் என்கிற பெயர் மாற்றம் செய்துவிட்டனர் அஞ்ஞானிகள். அதனால் கோவிலில் பொய்சலேஸ்வரர் பொய்சலேஸ்வரர் பொய் சொல்லா ஈஸ்வரர்னு வேறு மாற்றி வச்சுட்டா. இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்களை பல மாதிரியாக நடந்துட்டுருக்கு. இப்படியான வேத வித்தியைகளையெல்லாம் நாம் தீர்க்கமாக ஆலோசனை செய்து பார்க்க வேணும். முன்னாடி எடுத்துக்கொண்ட விஷயத்துக்கு நாம் இப்பொழுது வருவோம். மனு என்ன சொல்கிறார் என்றால், மாமிச உணவு சாப்பிடாத பிராமணன் சூத்திரனுக்கு சமம். அவன் குடும்பமும் சூத்திர குடும்பமாகவே ஆகிறது, அவன் குலமும் சூத்திர குலமாகவே ஆகிறது என்று மனு சொல்கிறார். இதை பற்றி நான் முதலில் சொல்லியிருந்தேன். தற்பொழுது அதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். யோனதீத்யத் விஜோ வேதான் அந்யத்ர குருதே சிரமம் ச ஜீவன்னேவ சூத்ரத்துவம் ஆசு கச்சதி சான்வயா அப்படிங்கிறார். வேத வித்யா விஹீனஸ்ய வித்யாஜாலம் நிரர்த்தகம் கண்டரஜ்ஜு விஹீனாயாக காமின்யா இவ பூஷணம் அப்படின்னார். இப்படியாக பல யஷ்ச வேதஸ்ச வேதீச்ச விச்சித்யேதே திரிபூருஷம் சவை துர்பிராமணோ ஜ்ஞேயः யஷ்சைவ விஷலீபதிஹி அப்படிங்கிற இன்னொரு ஸ்மிருதி வாக்கியம். இப்படியாக வேதாத்தியனமும் செய்த வேதாத்தியனத்திற்கு அர்த்தஞானமும் அர்த்தஞானத்தை அனுசரித்து வேதோக்த யஜ்ஞகர்மானுஷ்டானமும் யஜ்ஞகர்மானுஷ்டானத்திலே பசுபந்தங்களை செய்து பசுவாலம்பன காரியாதிகளே அத்தியந்தம் பிரசம்சமான பபாஹோமமும் எவனொருவன் செய்யவில்லையோ அவன் சூத்திரனாகவே ஆகிறான், பதிதனாகவே ஆகிறான், பாஷண்டியாகவே ஆகிறான் என்று மனு சொல்கிறார் தனது ஸ்மிருதி கிரந்தத்தில். ஆகவே இதையே நம் மூதாட்டி ஔவையாரும் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று எழுதினார். இப்படியாக அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை வேதம் ஓதும் வேதியர்க்கோர் மழை, தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, இப்படியெல்லாம் ஆண்டாளும் இன்னும் சில மகான்களும் மகனீயர்களும் மகானுபாவர்களும் சொல்லி வைத்தனர். ஆகவே வேதாத்தியனமானது வைதிகர்களுக்கு அத்தியந்தம் சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் எனும் சொல்லும் அளவிற்கு விதிவாக்கியங்களாக விளங்குகின்றன. இந்த வேதத்தை நாம் அனைவரும் கற்று வையகத்தை நாம் வாழ்விப்போம் என்று முடித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். தொடரும்.